ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு கிரக பயிற்சி பார்க்க போகிறோம். வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய கிரகம், வாழ்க்கையில் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகம், ஆசைகளை தூண்டக்கூடிய கிரகம், வருமானத்தை தந்து வசதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம், குழந்தை பாக்கியத்துக்கு காரகர்த்தான கிரகம். சரிங்களா? வண்டி வாகன சேர்க்கை வாங்கினாலும் இந்த கிரகம் வேணும். கால்நடை வாங்கி வளர்க்கணுன்னாலும் இந்த கிரகம் வேணும். சரிங்களா? ஒரு தகவல் தொடர்பு சாதனங்கள் யூஸ் பண்ணணும். எதை பண்ணாலும், எந்த தொழில் பண்ணாலும், உத்தியோகம் பண்ணாலும் நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னா இந்த கிரகம் தான் முக்கியம். அதான் நம்ம சுக்கிர பகவான். அதனால நம்ம இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ போடக்கூடிய தலம் ஒரு ஆன்மீக தலம் சொல்லக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து சேந்தமங்கலம் அருகில் இருக்கக்கூடிய நாயன்மார்கள் ஒருவான குறும்ப நாயன்மார் அப்படிங்கிற ஒரு நாயன்மார் வந்து முக்தி அடைந்த தலம். சரி, நம்ம அதனால தான் ஆன்மீக சார்ந்த சிந்தனைகளோடு உங்களுக்கு இறையாற்றலையும் இறை அருளையும் கிடைக்கணும் வந்து நம்ம ஆன்மீக தளத்தில் போடுறோம் வீடியோ. சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவன் பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்க சுவாமி குடவரை கோயில், பழமையான கோயிலுங்க. மேலே வந்து தீர்த்தம் இருக்குது, சுனை இருக்குது. இதில் வந்து கேன்சரு, கட்டி பிரச்சனை உள்ளவங்க, தீராத நோயெல்லாம் முடக்கமாகி ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்குலாம் இந்த தீர்த்தம் எடுத்து கொண்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? சரியாயிருது. அதனால் தேவைப்படுவோர் வந்து நீங்கள் நிறைய பேர் தொடர்பு கொண்டு எடுத்துகிட்டு போகிறீங்க. சரிங்களா? தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? அதே போல் நம்ம அந்த சேனலில் கொஞ்ச நாள் தான் வீடியோ போடுறோம். நிறையா ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அதே போல் நம்ம நிறைய பேர் நமக்கு ஜாதகம் ஆய்வு பண்ணி அனுப்பி நம்ம ஆலோசனை பெறுறீங்க. தொடர்ந்து இந்த ஆன்மீக அன்பு அனைவருமே உங்கள் ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு, அதே போல் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய பயிற்சி சுக்கிர பகவான் பயிற்சி. சரிங்களா? இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வருகிற மாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8/3/2024 மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திலேருந்து கும்பராசி அவிட்டத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது காலபுருஷனுக்கு 14ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான விஷயத்தை செய்ய போகிறார். ஏன்னா சுக்கிரன் தான் மன மகிழ்ச்சி சொந்தக்காரர், சுகஸ்தான சொந்த அதிபதி, ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதி. சரிங்களா? எப்போவுமே சந்தோஷமாக இருக்கேன் ஒருத்தன் அப்படின்னா அது சுக்கிர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஒருத்தர் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிர ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்காரு, எதை பேசினாலும் சிரிக்கிறாரு, இவர் என்ன இப்படி பண்ணுறாரு, மனநிலை சரியில்லையான்னு யோசிப்போம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர ஆதிக்கம் இருக்கும். எப்பவுமே புன்னையோடு இருப்பாங்க, புன்னை கலந்த பேச்சு இருக்கும், கவர்ச்சியான பேச்சு இருக்கும், உடல் முகம் தோற்றம் கவர்ச்சியாக இருக்கும், உடல் அமைப்பும் கவர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? சிறந்த நடிப்பாளர்களாக இருப்பாங்க, சில கலைத்துறையில் அதிக ஈடுபாடு இருக்கும், சிறந்த நடிகர்கள், பேர் போன நடிகர்களாக பேர் வாங்குவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். சரிங்களா? அப்போ நம்ம அதனால தான் நம்ம வந்து சுக்கிர பகவானை இன்றைக்கி பயிற்சி பார்க்குறோம்.
அந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தொடங்க வெள்ளிக்கிழமை அந்த மாசி மாதம் இருந்தது பார்த்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய மகா சிவராத்திரி. கண்டிப்பாக ஒரு ஆன்மீக ஒரு சிந்தனையாக அந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். எல்லா அன்பர்களுமே வந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. சனிக்கிழமை நைட்டு கண் விழித்து வில்வ இலை யாருக்கு முடிஞ்சால் வில்வ இலையை உடனே அருகில் சிவாலயங்களை 4 கால பூஜைக்கு கொடுங்க. முடியலையா வீட்லையாச்சும் 4 கால பூஜை நீங்கள் பண்ணுங்கள். சிவன் போட்டாவுக்கோ சில லிங்கம் வச்சுருந்தாலும் நீங்கள் இப்போ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு அருளாற்றல் கிடைக்கும் சிவபெருமான்லேருந்து. சரிங்களா? சிவராத்திரி விரதங்கிறது, மகா சிவராத்திரி விரதங்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய விரதம். இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் மாதிரி ஓடி வந்து உதவி பண்ணுற தெய்வம் ஒரு தெய்வமும் கிடையாது. அந்த தெய்வம்லாம் யோசிக்கும், அவன் எனக்கு இதை பண்ணணும், எனக்கு அது வேணும் அது வேணும்னு கேட்கும். சிவன் அதெல்லாம் கேட்க மாட்டார். அவன் எப்படி நீங்கள் வழிபடுறீங்க, எந்த நோக்கத்தில் வழிபடுறீங்க, அதுதான் உங்களுடைய அன்பு தான். சரியா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இறைவனோட அருளை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெறலாம். சரியா? அது 4 கால பூஜையை, அதாவது 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6 4 கால பூஜை நீங்கள் வீட்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் எப்போனா பண்ணிக்கலாம். சரியா? அந்த பூஜையை செய்து இறைவன் சிவபெருமானோட அருளை பெற்று வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேன்மையடைகிறதுக்கு பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. சுக்கிர பெயர்ச்சியை மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு 11ஆம் பாகம், உங்கள் ராசிக்கு 2ஆம் பாகம், ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கார் சுக்கிர பகவான். பொதுவாகவே சனி சுக்கிரன் நினைவு வருமானத்தை கொடுத்துருங்க. எந்த ஒரு ஜாதகத்திலுமே சனிக்கு அப்புறம் சுக்கிரன் இருந்தாங்கன்னா வருமானத்தை சேமிக்க மாட்டாங்க. சுக்கிரனுக்கு அப்புறம் சனி இருந்தாருன்னா வருமானத்தை சேமிப்பாங்க, அவ்வளோதான். அதுவும் மனைவி சேமிப்பாங்க. சரியா? அப்போது இந்த சனி சுக்கிரன் நண்பர்கள், அது இருக்கக்கூடிய இடம் நண்பர் வீடு, நட்பு வீடு. அதே போல் இருக்கிற ராசி ஸ்திர ராசி. அப்போ நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு 2ஆம் பாவத்திலே வருமானத்திலே உட்காந்துருக்கு. அப்போ அந்த கும்ப ராசியில் அவிட்டம், சதயம், புரட்டாதி. அப்போ அவிட்டத்தில் போகும்போது இடம் சம்மந்தப்பட்டது, மண்மனை சம்மந்தப்பட்டது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அது மூலம் வருமானம் கிடைக்கும். சில வீடு கட்டியிருப்பீங்க, கட்ட பணம் இருக்காது, கண்டிப்பாக இப்போ கிடச்சிரும், ஏதோ ஒரு வகையில் கிடச்சிரும். அதே போல் இடம் வந்து குத்தகைக்கு விடுறது, இல்லை வீடை வந்து ஒரு இடத்த விற்றுட்டுன்னு ஒரு இடம் வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் சதயத்தில் போகும்பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபத்தை கொடுக்க. ராகு சாரத்தில் போகும்போது 4 ராகு. நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி வீட்டில் புதையல் இருக்குமா, வீட்டில் அது இருக்குமா இது இருக்குமான்னு கேட்பீங்க. அவங்களெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வெளிப்படக்கூடிய தன்மையை அந்த மாதம் கொடுக்கும். அதே போல் புரட்டாதியில் போகும்போது குருசாரத்தில் போகும்போது கண்டிப்பாக அது சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் பணங்காசு. சரியா? அதனால் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது உங்களுக்கு குடும்பத்தில் மனமகிழ்ச்சியையும், குடும்பத்தில் வண்டி வாகன சேர்க்கையையும், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் கொடுக்கும். காசு பணம் வந்துட்டாவே எல்லாருமே நண்பராக. இப்போ இந்த காலம் கலியுகத்தில் காசு பணத்துக்கு தான் மனிதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, மதிக்கிறாங்க. மனிதனை யாரும் மதிக்கிறது கிடையாது. அப்போது அந்த காசு பண விஷயம் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கே இங்கே மதிப்பு கலியுகம். ஏன்னா கலியுகத்தில் அப்படி தான். கலியுகத்தில் பாதிக்கு மேலே சித்தர்கள் ஆட்சி வரப்போது அப்போ கண்டிப்பாக நல்லது செய்வர்கள் மட்டும்தான் ஆட்சி ஆழ்வார்கள். அப்போ இப்போக்கி இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவார். அதனால் நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த வருமானம் சார்ந்த சில பிரச்சனை, கடன் பிரச்சனை, யாருக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துரும். அதே போல் சனி அஸ்தமனமாக இருக்கிறனால கண்டிப்பாக உடல்நிலை மட்டும் சற்று கவனம் தேவை இந்த மகராசி அன்புகளுக்கு. அதே போல் ஒரு தொழில் தொடங்கலாமா சாமினா கண்டிப்பாக தொடங்கலாங்க. அது ஒன்று அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. நீங்கள் எதை தொட்டாலும் வருமானம் வந்துடுங்க. ஏன்னா லாபஸ்தானத்து அதிபதி காலபுருஷன் லாபத்தில் இருக்கிறார். உங்கள் ரெண்டாம் பாதம். அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக லாபத்தை கொடுங்க. பணம் காசு கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் ரொம்ப நல்லா இடத்துக்கு இருந்த ஒரு ஆசை, நிறைவேறாத ஆசை, ஒரு தொழில் தொடங்குறதோ, இல்லை இந்த உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இல்லை நான் வந்து மறுபடியும் பழைய இதுக்கே போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, நம்ம கேட்ட இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இது மாதிரி விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட தடை தாமதங்கள் கண்டிப்பாக நீங்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நான் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். அதனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஒருத்தவங்க சுய ஜாதகங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது லக்கணம், லக்கணாதிபதி தான் பார்த்திங்கன்னா உயிர், சந்திரன் உடல், தசாபதிங்கிறது நல்ல நேரம். கண்டிப்பாக உதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற முடிவு செய்யுங்க. அதனால் மகராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏன்னா பாதக சனியாக இருந்து என்ன பண்ணிட்டார், 50% தான் அந்த பாதக சனி நீங்கள் ஒரு தாண்டிட்டீங்க. இன்னும் வருமானத்தை கொடுத்துரும். அப்போ இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க வருமானம். நீங்கள் வருமானத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கள் வருமானம் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. ஒரு கால்நடை வாங்குறதோ, ஒரு விவசாய நிலம் வாங்குறதோ, இல்லை ஒரு ஆபரண சேர்க்கை, ஆபரணம் வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒரு ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக வாங்குவீங்க. இல்லை கடனை ஒரு அது நகையை அடகு வச்சிங்கன்னா அது திருப்பக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சரியா? அது மாதிரி உங்களுக்கு வண்டி வாகனம் யார் வாங்கினாலும் கண்டிப்பாக வாங்கலாம். அப்போது எல்லா விஷயமே, ஏன்னா சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா எதுவுமே இப்போ யோசிக்க மாட்டார். நல்லதோ கெட்டதோ என்ன தொட்டதெல்லாம் வந்து பாரு, அவன் ஒன்றுமே இல்லாமல் இருந்தான், இப்போ பாரு அவன் செய்கிற தொழில் பூரா லாபம் கிடைக்குது, அவன் செய்கிற விஷயமெல்லாம் பணம் காசு எப்படி தான் வரும் தெரியலன்னா அவன் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருப்பான்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக சுக்கிரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா பணம் காசு என்ன பண்ணுவார், கொடுத்துட்டே இருப்பார். அதே போல் தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் ஏற்படும். மது மாது சூது இதெல்லாம் கூட சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், கொடுப்பார். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பணங்காசு விஷயம் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க போது. கண்டிப்பாக மகராசி அன்புகளே, வறுமை நீங்கி வருமானம் வந்து ஒரு மன நிம்மதியோட யாருக்கிட்டையும் நம்ம பதில் சொல்லக்கூடாது. கோடீஸ்வரன் ஆகாட்டியும் பரவாயில்ல, நம்ம யாருக்கு பின்னாடி ஒருத்தருக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும். நம்மளை யாரும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு வீடு, நாளைக்கு எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு குடும்பம், வருமானம் இருந்தால் போதும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் மகராசி அன்புகளுக்கு கண்டிப்பாக அதை தீரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். சுக்கிர பகவான் அனைத்து சுகபோகங்களையும் கொடுத்து மன மகிழ்ச்சியை கொடுத்து உங்களை என்ன பண்ணுவார், வாழ்க்கையை வளமாக்கி தருவார். ஒரு மாத காலம் நீ கண்டிப்பாக முடிவெடுங்க, எல்லாம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியும்.